அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி எல்லாருக்கும் எப்படி போச்சு? எங்களுக்கு நல்லாவே போலங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏதோ போச்சுங்க. எப்பவுமே போலதான் வருஷத்துல ஒரு நாள் வர இந்த ஃபெஸ்டிவல் தீபாவளி. அது வந்து எப்பவுமே போல காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு பட்டாசெல்லாம் வெடிச்சு இந்த மாதிரி போச்சு. இதுல என்ன இந்த டைம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு தலை தீபாவளி. அதனால அவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் அம்மா வீட்டில் வந்து கௌதாரி அம்மா நோம்பு இருக்கு. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் கௌதாரி அம்மா நோம்பு கிடையாது. ஸோ அதனால நான் தீபாவளி வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். இதோட வந்து முடிச்சுக்குவோம். அதுக்கு அடுத்து வருது இல்லைங்களா, அந்த விரதம் தான் எங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து எப்பவுமே இருக்கிறது ரெண்டு விரதம் தான். ஒன்று வந்து வரலட்சுமி விரதம், இன்னொன்று வந்து சஷ்டி விரதம். இந்த ரெண்டு விரதத்துக்கு வந்து நான் கம்பல்சரி இருந்துருவேன். எப்பவுமே வந்து நான் சஷ்டி விரதத்துக்கு வந்து பால் பழம் அப்படி சாப்பிட்டுட்டு இருப்பேன். காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு நைட்டில் மட்டும் பால் பழம் அப்படி சாப்பிடுவேன். இந்த டைம் வந்து நான் வந்து ரொம்ப கடுமையான விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன். என்ன விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை அதிகங்க. சாப்பிட சாப்பாடு இல்லைனாலும் கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும். நான் வந்து குழந்தை பெற்றுட்டு இருக்கிறப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த கஷ்டம்லாம் எனக்கு கஷ்டமா தெரியல, அது ஒரு சந்தோஷமா தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கடன்ல வந்தது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் மூலியமா தான் ஆச்சு. ஆனாலும் எனக்கு அது வந்து தாங்கிக்க முடியாத பிரச்சனையாக மாறிச்சு. அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்தும் நான் வந்து போராட்டிட்டு இருக்கேன். இதுக்காக தான் இந்த டைம் வந்து நான் இந்த கடுமையான விரதம், மிளகு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன். முருகர் வந்து கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்காம இருக்க மாட்டார். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கூட இருக்காரு அப்படின்றது தான் உண்மை. நம்ம கஷ்டத்தெல்லாம் தாங்குறோமா, எந்த ஸ்டேஜில் நம்மளை வந்து மேலே உயர்த்தணும் அப்படின்றது அந்த கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வந்து முருகரை கும்பிட்டு பாருங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கும்பிட்ற கடவுள் பெருசாக தான் தெரிவாங்க. நான் வந்து இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படின்னு நிறைய கடவுளை கும்பிட மாட்டேன். எனக்கு எப்போவுமே நிலையாக ஸ்டாண்டர்டாக ஒரே கடவுள் ரொம்ப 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 பிடிச்சி விரும்பி கும்பிட்ற ஒரு கடவுள்னா என் முருகர் மட்டும்தான். அவருக்காக நான் வந்து எது வேணாலும் செய்வேன். அந்த மாதிரி எனக்கு வந்து அவர் அந்த அளவுக்கு எனக்கு அந்த முருகரை பிடிக்கும். நான் திட்டுவேன், எதனா ஒரு கஷ்டத்தை கொடுக்குறப்ப கூட சாமி கிட்ட போயிட்டு ஃபோட்டோ முன்னாடி நின்று திட்டுவேன். ஏன் எனக்கு மட்டும்தான் நீ இப்படி பண்றியா, மற்றவங்களுக்குலாம் இப்படி பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்பேன். அந்த டைம்ல எனக்கு டக்குன்னு எனக்கே தோணும், அப்போ நம்ம கூட இருக்காரு, நம்ம கூட இருக்கிறதால தான் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை அவர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும். அப்புறம் என்ன, அன்னைக்கு வந்து திங்கட்கிழமை வந்து தீபாவளிக்காக நான்வெஜ் பிரியாணி செஞ்சிருந்தேன். தங்கச்செல்லாம் வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். மறுநாள் வீடு சுத்தமாக வச்சுக்கணும் இல்லைங்களா, ஏன்னா முக்கியமான விரதம்னு சொன்னேன். அதுக்காக என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஃபுல்லாக க்ளீன் தொடச்சி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு விளக்கு பாத்திரத்தை எல்லாம் கழுவிட்டு குங்குமஞ்செல்லாம் வச்சு முடிச்சாச்சு. நான் எப்பவுமே கோல மாவில் தான் கோலம் போட்டிருக்கேன். இந்த டைம் வந்து அரிசி மாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அரிசி மாவு ஊற வச்சு ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இருந்துச்சு. ஓகே, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு என்ன சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டாச்சு. கடவுளே, எனக்கு என்ன தேவைன்றது உனக்கு தெரியும், அதை நீயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விரதத்தை நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாமல் இருக்கவங்க லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? நான் எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அது இல்லாமல் நீங்கள் என்ன விரதம் இருக்கீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.